ரேம்ப்ல ஏறி ஓடினார்ல, அவர் மேலதான் தப்பு. உங்களை ஏறக்கூடாது, உங்களை தீண்டக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவர் அவ்வளவு பெரிய தீண்டாமை சுவர் போல கட்டி வந்துட்டு ரெண்டு பக்கமும் கட்டி வச்சிருக்காரு. நீங்கள் தவறி கூட ஏறி விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் கிரீஸ் டப்பாவை எடுத்து மொத்தமா தடவி கிரீஸ் எல்லாம் தடவி வச்சிருக்காங்க. வந்து நீங்க ஏறி போறீங்கன்னா உங்களோட தவறா அது இல்லையா? உங்களை
கூடாது, பார்க்க கூடாது, தீண்டாமை அளவுக்கு இப்படி நம்ம சொல்ல முடியல. இப்ப ஏன்னா
அதுதான் நம்ம சொல்லணும். வேற என்ன? முதல் மாநாட்டை விட அதிகமா அரசியல் பேச என்ன பேசியிருக்காருன்னு கேட்க, நீட்டை வந்துட்டு அப்பயே ஒழிக்கணுங்கிறத அப்பயே சொன்னார்.
இல்ல கச்சத்தீவு பிரச்சனையை வந்து பேசுறாரு, நீட்டு பேசுறாரு. ஆமா ஆமா,
இப்ப கச்சத்தீவை தொட்ட நபர் காவிரி ஏன் தொடலைன்னா அதுக்கு பின்னாடி அரசியல். காவிரி உரிமையை பத்தி பேசினாருன்னா கர்நாடகத்துல படம் ஓடாது, முல்லை பெரியாரை பத்தி பேசினாருனாக்கா கேரளாவில படம் ஓடாது. அப்ப உங்களுக்கு எது தேவையோ, எனக்கு எந்த பசி எடுக்கிறதோ அதை மட்டுமே நான் உண்ணுவேன், நான் எல்லாத்துக்கெல்லாம் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்றது. எனக்காக ஓட்டு போடுங்க, நாங்க வந்துட்டு இத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருக்கிறோம், நாங்க டிவிகேவா டிஎம்கேவா, இது எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா நரேட்டிவ் பில்டிங் ஸ்ட்ராட்டஜி மட்டும் தான் பண்றீங்களே தவிர ஒரு அரசியல் பண்ண மாட்டீங்க.
அதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். ம்.
அவர் வரலாறு திரும்புகிறது, வரலாறு திரும்புகிறதுங்கிறாரு. ஒரே ஒரு வரலாறு தான் திரும்புகிறது, பிரஜா ராஜ்யம் அப்படிங்கிற வரலாறு மீண்டும் திரும்புகிறது. ஆளுங்கட்சியாக நான் மாறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர் எனக்கு எப்ப பசி எடுக்குதோ அப்ப மட்டும் நான் வெளில வருவேன் அப்படின்னு சொல்றது என்ன மாதிரியான மனப்பான்மை அப்படிங்கிறத மக்களே புரிந்து கொள்வார்.
ம்.
இங்க ஒரு மாற்று அரசியலை கொண்டு வர்றோம் அப்படிங்கும் போது குறுக்க பூந்து இந்த மாதிரி சில விஷயங்களை செய்யும் போது அதுதான் நமக்கு கோவப்படுது.
மாற்றா நம்ம ஒரு பிளேஸ் எடுத்து வச்சிருக்கோம். திமுக வேணாம் திமுக வேணாம்னு நினைக்கக்கூடியவங்க நாம் தமிழர் கட்சிக்கு தான் இது வரைக்கும் வாக்களிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஓட்டுல வந்து ஸ்பிளிட் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக தான் ஓவரா அட்டாக் பண்றோம்.
அவருடைய ஓட்டில் 1% கூட தவெகவால் தொட முடியாது. நான் சத்தியம் விட்டு சொல்றேன், எழுதி கொடுக்குறேன், 8% வாக்கில் 1% கூட தவெகவால் தொடவே முடியாது.
வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் தாவேக்காவுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடந்துச்சு. அப்போ விஜய் அவர்கள் பேசியிருந்தார். அதில் வந்து விஜய் அவர்களுடைய அரசியலில் முன்னாடி வைக்கப்பட்டது விமர்சனத்துக்கு பதில் சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவர் பனையூரில் வச்சு அரசியல் பண்ணுறாரு, பொதுவாக வெளியே வர்றதில்லை அப்படின்னு. அதுக்கு பதில் சொல்லும் விதமாக சிங்கம் வந்து சும்மா வேடிக்கை பார்க்கலாம் வெளியே வராது, வேட்டையாட தான் வெளியே வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நீங்க ஒரு பக்கம் புலியின் அரசியல், புலிப்பாய்ச்சல் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கான பதிலாகவும் அது இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அவருடைய அந்த பதிலை எப்படி பாக்குறீங்க?
நகைச்சுவையாக தாங்க பார்க்குறோம். ஒரு அரசியல் தலைவராக இங்கே வந்துட்டு ஆளுங்கட்சியாக நான் மாறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர், நான் வந்துட்டு எல்லாத்துக்கெல்லாம் வெளில வரமாட்டேன், மக்கள் போராட்டத்துக்கெல்லாம் வரமாட்டேன், எனக்கு எப்போ பசி எடுக்குதோ அப்போ மட்டும் நான் வெளில வருவேன் அப்படின்னு சொல்றது என்ன மாதிரியான மனப்பான்மை அப்படிங்கிறத மக்களே புரிந்து கொள்வார்கள்.
ம்.
நான் வந்துட்டு இங்கே ஒரு தூய அரசியலை கொண்டு வர்றோம், நம்ம வந்துட்டு இங்கே ஒரு மாற்று அரசியலை கொண்டு வர்றோம் அப்படிங்கும்போது குறுக்க பூந்து இந்த மாதிரி சில விஷயங்களை செய்யும்போது அதுதான் நமக்கு கோவப்படுத்துது.
ம்.
ஒரு மக்கள் மத்தியில அரசியல் அப்படிங்கிறது என்னன்னாக்க மக்களுக்குண்டான சேவையாக அது மாறணும். மக்களுக்கு உண்டான சேவைனா என்ன? மக்களுக்கு எங்கெல்லாம் தேவை எழுகிறதோ அங்கெல்லாம் போய் நின்று மக்களுக்கு குரல் கொடுத்து அவர்களோடு தோளோடு தோளாக நின்று அவர்கள் பிரச்சனைக்கு தீர்வு கண்டு கொடுக்கறது தான் வந்துட்டு மக்கள் அரசியலாக இருக்கும். அதை விடுத்துட்டு நான் வந்துட்டு இதுக்கெல்லாம் வரமாட்டேங்க, நீங்க நினைக்கிற மாதிரி நீங்க கேட்கிற போராட்டத்துக்கெல்லாம் நான் வரமாட்டேன், ஆர்ப்பாட்டத்துக்கெல்லாம் வரமாட்டேன், எனக்கு எப்ப பசிக்குதோ எதையெல்லாம் நான் எடுத்து தொட்டு பேசலாம்னு நான் நினைக்கிறேனோ அதுக்கு மட்டும் நான் பேசுவேன்னு சொல்றது பண்ணையார்த்தனம். அதனாலதான் அவரை பனையூர் பண்ணையார்னு இன்ன வரைக்கும் கிண்டல் பண்றாங்க.
இல்ல, இப்போ சமீபத்தில் நடந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துல கூட அந்த போராட்டத்துல கலந்துகிட்ட முக்கியமான நபர்களை பனையூருக்கு அழைச்சி பார்த்திருந்தாரு.
<laughs> அததான் சொல்றேன்.
அது விமர்சிக்கப்பட்டது. ஏன்னா போராட்ட களத்துக்கு தான் நேர்ல போகணும் ஆதரவு கொடுக்கறதுனா அப்படின்னு. இப்போ அவங்க தரப்புல இருந்து கொடுக்கக்கூடிய விளக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, அவர் வந்தார் அப்படின்னா நிறைய கூட்டம் கூடிடும், அப்போ காவல்துறை வந்து எங்களுக்கு நிறைய அழுத்தம் கொடுக்குறாங்க, இல்லை சார் வேணாம் நீங்க வந்தீங்கன்னா பாதுகாப்பு பார்க்கணும் இப்படின்னு நிறைய சொல்றாங்க.
ம் ம் ம்
அதன் மூலமாக அப்போ ஒரு கூட்டம் கூடிச்சுன்னா அதன் மூலமாக அந்த போராட்டத்தை முடக்கிறதுக்கு கூட காவல்துறை ஒரு பிளான் வச்சிருந்தாங்க. அந்த போராட்டமும் முடங்கிடக்கூடாது, நம்மளும் சந்திக்கணுங்கிறதுக்காக தான் விஜய் அவர்கள் பனையூர்ல வச்சு சந்திச்சாரு அப்படின்னு சொல்றாங்க.
சரி, இப்ப ஓட்டு கேட்க வர்றதுக்கு அவர் வந்துட்டு பனையூர் விட்டு வெளில வருவாரா? இல்ல ஒவ்வொரு தொகுதியில இருந்து மக்கள் எல்லாரும் நீங்க வந்துருங்க, நான் அங்க வந்தா கூட்டமாயிடும், அதனால நீங்க இங்க வந்துருங்க நான் ஓட்டு கேட்பேன் பாரா?
இல்ல, அப்போ வந்துதான் ஆகணும்.
இப்போ பிரச்சனை என்னன்னாக்க, ஒரு போராட்டம் எதற்காக நடக்குது? ஒரு அரசினுடைய கவனத்தை ஈர்க்கணும், மக்களுக்கு இந்த கருத்தை கொண்டு போய் சேர்க்கணும்.
ம்
இங்க பாருங்க, அரசு எங்களை இப்படி வஞ்சிக்கிறது, அரசுக்கு எதிராக நாங்கள் இப்படி ஒரு போர்க்கொடி தூக்கி இருக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு அரசுக்கு அழுத்தமாக கொடுத்தால் அந்த அரசு உடனடியாக அதுக்கு நடவடிக்கை எடுக்கும். இதுக்காக தான் எந்த போராட்டமா இருந்தாலும் நடக்குது இல்லையா? இப்ப விஜய் அவர்கள் போறது மூலமா அங்க கூட்டம் கூடும் என்றால், கூட்டம் கூடுது, ஒரு பெரிய வந்துட்டு ஒரு லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையா கூட வருதுன்னு வச்சுக்கோங்க. அவர் அப்படி அப்பேற்பட்ட புகழ் உச்சியில இருக்கிறாருன்னு கூட நீங்க வச்சுக்கோங்க.
ம்
அவர் போய் கூட்டம் கூடுது, மக்கள் எல்லாரும் ஸ்தம்பிச்சு போறாங்க, தமிழ்நாடே ஸ்தம்பிக்குது, மொத்த பேரும் திரும்பி பாக்குறாங்க அப்படின்னா அது யாருக்கு லாபம்? அந்த போராட்டத்தை நடத்தக்கூடிய நபர்களுக்கு லாபமா இல்லையா?
அவருக்கு தான் லாபம். ம்
போராட்டத்தை நடத்தக்கூடிய நபர்கள் அந்த அரசாங்கத்துக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய அழுத்தமாக அது மாறுமா இல்லையா? அப்ப அதன் மூலமாக ஒரு தீர்வு கிடைக்குமா இல்லையா? அரசாங்கத்துக்கு இவர்கள் மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்கும்பொழுது அதிலிருந்து பின்வாங்க முடியாமல் அரசாங்கம் வந்துட்டு அதுக்கு உண்டான வேலையை செய்யுமா இல்லையா?
ம்
செஞ்சிருக்கலாம்ல, ஏன் செய்யல நீங்க? அப்ப மக்களுக்கு ஒரு தேவை இருக்கிறது, அந்த தேவையை உங்களால் நிவர்த்தி பண்ண முடியும்னு தெரிஞ்சும் அதுக்கு நீங்க போகாம இங்க உட்காந்துருக்கீங்கன்னா உங்களை என்னன்னு சொல்றது? ஒரு மக்களுடைய தலைவனாக மாறக்கூடியவன் மக்களுக்கு உண்டான பிரச்சனைகளை மனதில் நிறுத்தணும். எங்கெங்க என்னென்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத உங்களால் உணர்ந்து கொள்ள முடியலன்னா எப்படி தீர்வு கொடுப்பீங்க?
ம்
யாரோ ஒருத்தர் உங்க காதுல வந்து சொல்லுவார், இதை நீங்க செய்யணும் அப்படின்னு, ஆமா செய்யணும் அப்படின்னு கையெழுத்து போடக்கூடிய நபராக இருக்க முடியுமே தவிர மக்களுடைய பிரச்சனைகளை உள்வாங்காத எந்த தலைவராலையும் அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு என்னங்கிறத சிந்திக்காத எந்த தலைவராலையும் அதை செய்ய முடியாது.
ம். பட் முதல் மாநாடை கம்பேர் பண்ணும்போது இந்த மாநாட்டில் அவர் பேசின 32 நிமிஷம் வந்து முதல் மாநாட்டை விட அதிகமான அரசியல் பேசினதா பார்க்கப்படுது. பாஜகவை ரொம்ப தெளிவா டிக்ளேர் பண்றாரு, பாஜக எனக்கு கொள்கை எதிரின்னு மறுபடியும் சொல்றாரு.
முதல் மாநாட்டுல இதை வந்துட்டு நம்ம வந்துட்டு பாஜகவையும் எதிர்க்கிறோம், திமுகவும் எதிர்க்கிறோங்கிறத சொல்லிட்டார் இல்லையா?
சொன்னாரு,
ரெண்டாவது மாநாட்டுல புதுசா என்ன சொன்னார்?
அதே தான் சொல்லு.
அரசியல் பேசியிருக்காருன்னு சொல்றீங்களா?
ம்.
முதல் மாநாட்டை விட அதிகமா அரசியல் என்ன பேசியிருக்காருன்னு கேட்க, நீட்டை வந்துட்டு அப்பயே ஒழிக்கணுங்கிறத அப்பயே சொன்னார் இல்லையா?
இல்ல, கச்சத்தீவு பிரச்சனையை வந்து பேசுறாரு, நீட்டு பேசுறாரு. ஆமா ஆமா.
முதல் மாநாட்டிலே பேசிட்டாங்க. இப்ப கச்சத்தீவை தொட்ட நபர் காவிரி ஏன் தொடலைன்னா அதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கு. காவிரி உரிமையை பத்தி பேசினாருன்னா கர்நாடகத்துல படம் ஓடாது.
முல்லை பெரியாரை பத்தி பேசினாருனாக்கா கேரளாவில படம் ஓடாது. அப்ப உங்களுக்கு எது தேவையோ, எனக்கு எந்த பசி எடுக்கிறதோ அதை மட்டுமே நான் உண்ணுவேன், நான் எல்லாத்துக்கெல்லாம் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்றது இதனால்தான் ஆபத்தான அரசியல்னு சொல்றோம்.
இதே மாதிரி அரசியலுக்கு வந்த நடிகர்கள் எல்லாரும் வந்ததுக்கு அப்புறமும் நடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. கமலஹாசன் அவர்கள் ஒரு உதாரணமா இருக்கலாம். ஈவன் விஜயகாந்த் அவர்கள் கூட இதே மாதிரி இதுதான் என்னோட கடைசி படம், நான் அரசியலுக்கு வந்துட்டேன்னா ஃபுல் டைம் நான் அரசியல கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாராங்கிறது கூட தெரியல. ஆனா விஜய் வந்து அந்த அளவுக்கு ஒரு தெளிவான முடிவு எடுத்து வரக்கூடிய நபரா இருக்கிறாருல்ல.
26க்கு பிறகு பார்ப்போமே.
இல்ல அவர் எடுத்து இல்ல 26ல அவரு
கமலஹாசன் அதாங்க சொன்னாரு, நான் வந்துட்டு என்னால ரெட்டை குதிரையெல்லாம் பயணிக்க முடியாதுன்னாரு. நான் வந்துட்டு இனிமேல் வந்துட்டு சினிமாவை தவிர மக்களுக்காகவே வந்து நிக்க போறேன் அப்படின்னாரு.
இல்ல இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா அறிவிக்கலன்னு நான் சொல்றேன் கமலஹாசனா.
கமலஹாசன் அவர்களும் அதை சொன்னாரு.
ஓகே.
அதற்கு பிறகுதான் அவருக்கு விக்ரம்ங்கிற ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் வந்துச்சு.
ம்
வெற்றி படம் வந்த உடனே மொத்தமாக இதை மூழ்கி தலை மூழ்கிட்டு அங்க பக்கம் போயிட்டாரு. ஐயா கமலஹாசன் வரும்போது டிவியை போட்டு உடைச்சாரு. எதுக்காக உடைச்சாரு? வாரிசு அரசியலை இப்ப வந்துட்டு விமர்சனம் பண்ணாரா இல்லையா?
ம்
இப்ப அந்த வாரிசு அரசியலை பற்றி கேட்கும் போது என்ன சொல்றாரு? அது காலத்தின் கட்டாயம்னு சொல்லிட்டு போறாரா இல்லையா? எதனால சொல்லிட்டு போறாரு? எங்க ஒரு தேர்தலில் எப்படி அது மாறுது?
அதுல இருந்தெல்லாம் விஜய் பாடம் படிச்சுக்க மாட்டாரா? அவர் முதல் அறிக்கையிலே வந்து எனக்கு முன்னாடி வந்தவங்களெல்லாம் நான் பாடம் படிச்சுட்டு தான் வரேன்னு அவர் முதல் அறிக்கையிலேயே வெளியிட்டுட்டாரு.
படிச்சுட்டு வரட்டும்னு நான் சொல்றேன். படிச்சுட்டு வரட்டும்னு சொல்றேன். 26க்கு பிறகும் அதன் பிறகும் நீங்க 31லயும் இதே போல வந்துட்டு உங்களால் தனிச்சு நிக்க முடியுது அப்படின்னா வாழ்த்துறோம், வரவேற்கிறோம். மாற்று சக்தியாக நீங்கள் வளர்வதற்கு அனைத்து உதவிகளையும் நாங்களே செய்யறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க பிரச்சனை என்னன்னாக்க, நீங்கள் மாற்று என்று சொல்லி கொண்டு வந்து எல்லாருமே ஏமாற்றாக மாறிக்கொண்டே போகிறீர்கள்.
ம்.
அதுவும் ஆளுங்கட்சிக்கு சார்பாக ஓட்டுகளை பிரிப்பதற்காக வந்து நிற்கிறவர்களாகவே இருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் பிரச்சனை.
இல்ல அவரு எதிர்க்கணும்னு நினைக்கிறாரு திமுகவை.
அதனாலதான் நம்ம சொல்றோம்.
திரும்ப திரும்ப இங்க ஏடிஎம்கேன்னு ஒரு பிரதான எதிர்கட்சி இருக்கும் பொழுதும் இங்க போட்டி டிவிகேக்கும் டிஎம்கேக்கு தான். நான் வந்து ஒரு பெரிய டான் கூட தான் மோதுவேன், இப்ப ஆட்சியில் இருக்கிற டான் அவங்களுக்கும் எனக்கும் தான் பிரச்சனைன்னு அவர் வந்து பொசிஷன் பண்றாரு. அது அவருடைய அவர் நோக்கம். அது ஆஃப்டர் ரிசல்ட்டா உண்மையிலேயே வாக்கு பிரிக்கிறதா மாறுது, அது அவருக்கு பெனிஃபிட்டா இருக்குங்கிறது ஆஃப்டர் எலெக்ஷன்ஸ் தான் பார்க்கணும். ஆனா அவர் எதிர்க்கிறதே வந்து அந்த ஆளுங்கட்சிக்கு சாதகமா ஓட்டு பிரிக்கிறாரு அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. இதே விஷயத்த வந்து நாம் தமிழர் மேலேயும் வைக்கலாம். இப்ப திமுகவை தோக்கடிக்கணும்னா அவங்க அதிமுகவோட கூட்டணி போட வேண்டியதுதானே, ஏன் போட மாட்டாங்க?
நான் சொல்ற கூட்டணி தேவையில்லைங்க, கூட்டணியே தேவையில்லை, கூட்டணியே தேவையில்லை, கூட்டணியே தேவையில்லை.
அப்ப அதே விமர்சனம் உங்க மேல வைக்கிறாங்கல்ல, உங்களுக்கு வைக்கும் போது எப்படி வலிக்குமோ அதே தான் அவங்களுக்கு வலிக்கும்.
அவங்க வரட்டும், தனிச்சு நிக்கட்டும், ஆட்சி கூட அமைக்கட்டும், எனக்கு அதை பத்தி எல்லாம் பிரச்சனையே இல்லை.
ம்
நாம என்ன சொல்றோம் அப்படின்னாக்க, ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கி இங்க மக்கள் மத்தியில என்ன மாதிரியான ஒரு தேவைன்னு இருக்குல்ல, ஒரு நல்ல அரசியல் அப்படிங்கறது வந்துட்டு நாம் தமிழர் கட்சி இந்த கடந்த 15 ஆண்டுகளாக என்னவெல்லாம் உருவாக்கி வச்சிருக்கிறோம்னாக்க, ஓட்டுக்கு காசு வாங்காது, கோடி கோடியாக செலவு செய்யாத வேட்பாளர், ஆண் பெண் சமம் என்ற வேட்பாளர்கள், அதே போல படித்தவர்கள், கல்வி தகுதியில் சிறந்தவர்கள், எந்த குற்ற பின்னணியும் இல்லாதவர்கள், இப்படியான வேட்பாளர்களை நிறுத்தி நிறுத்தி சாதி ரீதியாக, நான் சொல்லி முடிக்கிறேன், சாதி ரீதியாக பார்த்து வாக்கு போடாதே என்று சொல்லக்கூடிய ஒரு அரசியலை உருவாக்கி இந்த தூய அரசியலை கட்டமைச்சு கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
ம் இல்ல இல்ல அட் the end வந்து நீங்க
புரியுதுங்களா?
ம்
அதற்குண்டான வழிங்கிறது எவ்வளவு தூரம், நாங்க கொடுத்த விலைங்கிறது எவ்வளவு தூரங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். இப்போ இது எல்லாத்தையும் வைத்துக்கொண்டு நீங்கள் வந்துட்டு மீண்டும் திரை பிம்பத்தின் அடிப்படையாக ஒரு சாராய போதை எப்படியோ, ஒரு சாதிய போதை எப்படியோ, அதே போலதான் ஒரு திரை போதையும். இந்த திரை போதையை மட்டுமே வைத்துக் கொண்டு வருவீர்கள் ஆனால் நிச்சயமாக விமர்சிக்க தான் செய்யும். நீங்கள் இதை விட்டுட்டு நான் வந்துட்டு இந்த திரை பிம்பம், நான் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம் அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு இந்த மக்களுக்கான ஒருத்தன் அப்படிங்கிறத நீங்க நம்பி வந்தீங்கன்னா அதற்குண்டான ஒரு சித்தாந்தத்தையோ கருத்தியலையோ கொண்டு ஒரு கோட்பாடுகளை கொண்டு இதன் அடிப்படையில் நான் ஆட்சி அமைப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களை வரவேற்கிறோம்னு சொல்றோம். உங்களை ஒருபோதும் எதிர்க்க போறதில்லை. நாங்கள் இதே மேடையில் இப்ப ரெண்டாவது வந்துட்டு ஒரு மாநில மாநாடுன்னு நடத்துறாங்க. அந்த மாநாட்டில் ஏறி நீங்க பேசக்கூடிய அந்த 30 நிமிஷத்தில் நாங்கள் எதெல்லாம் மாற்றமா கொண்டு வர போறோம், இதை செய்தாக்க எப்படி வந்துட்டு தமிழ்நாடு மாறும், இது போல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, இந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளாக நாங்கள் முன்வைப்பது என்ன, இதெல்லாம் நீங்க பேசியிருந்தீங்கன்னா உங்களை பாராட்டியிருப்போம், வாழ்த்தியிருப்போம். ஆனா அது எதையுமே செய்யாமல் எனக்காக ஓட்டு போடுங்க, நாங்க வந்துட்டு இத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருக்கிறோம், நாங்க டிவிகேவா டிஎம்கேவா, இது எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா நரேட்டிவ் பில்டிங். இந்த நரேட்டிவ் பில்டிங்கிறது யார் பார்ப்பாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பின்னாடி இருந்து கொண்டு 4 பேர் இயக்குறாங்கல்ல, அந்த இயக்குநர்கள் சொல்லுவாங்க. மக்கள் தலைவனாக நீங்க அதை செய்யக்கூடாதுன்னு சொல்றோம். மக்கள் தலைவனாக நாங்க இவ்வளவு ஓட்டு வாங்குவோம், நாங்க தான் வந்துட்டு எதிர்கட்சி, நாங்க தான் இது அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த நாளைய முதல்வர் நான் தான் அப்படின்லாம் பேசுறதெல்லாம் வெறும் நரேட்டிவ் பில்டிங். இதை மட்டுமே வைத்துக்கொண்டு மக்களுடைய மனதை வெல்ல முடியாது.
இல்ல, அதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜி தானே. அது ஒரு ஸ்ட்ராட்டஜி அவங்க பயன்படுத்திக்கட்டுங்கிறேன் நான்.
ஸ்ட்ராட்டஜி தான் சொல்றேன் நான், ஸ்ட்ராட்டஜி தான் நான் சொல்றேன். நீங்க ஸ்ட்ராட்டஜி மட்டும் தான் பண்றீங்களே தவிர ஒரு அரசியல் பண்ண மாட்டீங்க, மக்கள் நலன் சார்ந்து நிக்க மாட்டீங்கிறதான பிரச்சனையே.
இல்ல, அப்படி நிக்காமலே அவருடைய மாநாட்டுக்கு அவர் எங்க போனாலும் இவ்வளவு கூட்டம் வருது. இப்ப எல்லாருக்கும் ஒரே, நீங்க சொல்ற எனக்கு புரியுது. நீங்க நான் அரசியல் படுத்தப்பட்ட கூட்டத்தை நாங்க வச்சிருக்கோங்கிறீங்க, அவங்க ரசிக கூட்டம்ங்கிறாங்க. எண்ட் ஆஃப் the டே அரசியல் படுத்தப்பட்டவனுக்கும் அதே ஒரு ஓட்டு தான், ரசிக கூட்டத்துக்கும் அதே ஒரே ஓட்டு தான். இந்த ஜனநாயகத்துல அப்படிதான். இவனோட ஓட்டு கவுண்ட் பண்ணப்படாது அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்ல போறதும் இல்லை. பட் அவர்கிட்ட ஒரு மாஸ் கிரௌட் இருக்கு, அவர் ஒரு கிரௌட் புல்லரா இருக்கிறாரு. அவங்க அப்படியே கண்ணை மூடிட்டு போய் வாக்கு வாங்குறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க.
ரெடியா இருக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஒரு மாற்ற சக்தின்னு தான் அவங்களும் வராங்க, ரெடியா தான்.
இல்ல ரெடியா நீங்க நினைக்கிறது, நீங்க நினைக்கிறீங்க, நான் அப்படி நினைக்கல.
ஆமா, நான் அப்படிதான் நினைக்கிறேன், நான் நினைக்கிறேன்னு இருக்கட்டும்.
ஏன்னா நான் சொல்றேன் எப்படி மனம்
அப்ப எப்படி மனம் மாறுவாங்கிறீங்க? இன்னைக்கு அந்த அந்த ரேம்ப் வரைக்கும் தாவி போய் அவர் காலில் விழுந்துட மாட்டோமா? ஒரு சிலர் காலில் விழ முயற்சி பண்றாங்க, ஒரு சிலர் அவரை தொற்ற மாட்டோமா, அவருக்கு எதிர நின்று பாத்திர மாட்டோமான்னு எவ்வளவு முயற்சி.
நிக்கிறாங்க. நான் இல்லைன்னு நான் சொல்லல, நான் இல்லைன்னு சொல்லல.
இவங்க கண் மூடித்தனமா போய் ஓட்டு போட்ட மாட்டாங்கன்னு எப்படி சொல்றீங்க?
நான் என்ன சொல்றேன், ஓட்டு போட மாட்டாங்கிறதுக்கு எப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, அதே ரேம்ப்ல அவர் நடந்து முடிச்சுட்டு அந்தண்ட போனோடனே அத்தனை பேரும் கலைஞ்சு போனாங்க பாருங்க. பாதி கூட்டம் காணாமல் போனது பாருங்க. அது காரணம் என்னன்னா, அவர் என்ன பேசுறாரு, என்ன தத்துவத்தை முன்வைக்கிறாரு, என்ன அரசியல் பேசுறாரு, நமக்காக ஏதாவது பேசிட மாட்டாரான்னு ஏங்கி வந்த எந்த கூட்டமும் இல்லைங்க. இவரை பாத்திர மாட்டோமா?
ஆனா பேசும்போதும் கூட்டம் இருந்துச்சு இல்ல, பேசும்போது காலி சேர்கள்லாம் ஒண்ணும் இல்லை.
நான் சொல்றேன், நான் சொல்லி முடிச்சேன். அவர் பேசுவதை பார்ப்பதற்காக வந்திருந்தால் இவர் அரசியலில் என்ன மாற்றத்தை உண்டாக்குவார், இவர் ஓட்டு போடலாமா வேண்டாமான்னு டிசிஷன் எடுக்கக்கூடிய நபர்கள் வந்திருந்தா அத்தனை பேரும் நின்று பார்த்திருப்பாங்க. ஆனா அவர் வந்து பார்த்துட்டு போனோன்னே, ஏ விஜய பார்த்தாச்சுப்பா அப்படின்னு கலைஞ்சு ஒரு கூட்டம் ஓட்டா மாறாதுங்கிறதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. அது நயன்தாரா வந்தா கூட்டம் வருது, தனுஷ் வந்தா கூட்டம் வருது, விக்ரம் வந்தா கூட்டம் வருது, சிவகார்த்திகேயன் வந்தா யார் வந்தாலும் கூட்டம் வருது. எல்லாரும் நாளைக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? அத்தனை பேருக்கும் ஓட்டு இருக்கா? அப்போ அத்தனை பேருக்கு லட்சக்கணக்கான ஓட்டு இப்ப இங்க இருக்குன்னு சொல்ல வர்றீங்களா?
ம். இல்ல, கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி வந்ததுக்கு அப்புறம் வேற இல்ல, செலிபிரிட்டியா பார்க்க வர்றது வேற.
சோ இல்ல கட்சி இப்ப அத்தனை பேரும் செலிபிரிட்டி, நான் வந்துட்டு ஒரு குரல் கொடுக்குறேன்னு கொடுக்குறாங்க, அத்தனை பேருக்கு ஓட்டு விழுந்துருமா? ஓட்டு விழுந்துருமா சொல்லுங்க. பிரச்சனை என்னன்னாக்க, கூட்டம் கூடுவது அத்தனையும் ஓட்டாக மாறாதுங்கிறது அவர்களுக்கு தெரியல, நெறியாளராக உங்களுக்காக தெரிஞ்சிருக்கணும்னு நான் சொல்ல விரும்புறேன். ஏன்னா நீங்க அதை அரசியலை உற்று நோக்குனீங்கன்னா இது வரைக்கும் கூட்டின கூட்டமெல்லாம் என்னவாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம். அவர் வரலாறு திரும்புகிறது, வரலாறு திரும்புகிறதுங்கிறாரு. ஒரே ஒரு வரலாறு தான் திரும்புகிறது, பிரஜா ராஜ்யம் அப்படிங்கிற வரலாறு மீண்டும் திரும்புகிறது, அவ்வளவுதான். சிரஞ்சீவி அவர்கள் மிகப்பெரிய மாநாட்டம் நடத்தினார். இதை விட மிகப்பெரிய மாநாடு, பல லட்சக்கணக்கான தொண்டர்கள், இவர்களை விட அதிகப்படியான கூட்டம். அது என்னவா மாறிச்சுங்கிறத போய் படிச்சு பாருங்க. வரலாறு திரும்புகிறது, அவ்வளவுதான்.
கரெக்ட். அந்த ரேம்ப்ல ஏறி பார்க்க போன ஒரு ரசிகரை வந்து தூக்கி வந்து எரிஞ்சிட்டாங்க. அந்த பாக்ஸ் பவுன்சர்ஸ் எல்லாரும் சேர்ந்து தூக்கி போட்டாங்க. இப்போ அந்த ரசிகர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, பெரம்பலூரை சேர்ந்தவர் அவர் வந்து ஒரு வழக்கு கொடுக்குறாரு. இந்த மாதிரி பவுன்சர்ஸ் வந்து என்னை தாக்கிட்டாங்க, என்னை தூக்கி எரிஞ்சிட்டாங்க, அதனால நான் காயம்பட்டுட்டேன் அப்படின்னு. இந்த பவுன்சர் கலாச்சாரமும் வந்து அவர் மேல இருக்க விமர்சனமா வைக்கப்படும்.
ஒரு மட்டமான கலாச்சாரம் தாங்க அது. ஒரு முதல் விஷயம் என்ன தெரியுமா, ரேம்ப்ல ஏறி ஓடினார்ல, அவர் மேலதான் தப்பு. அவர் நீங்க வந்துட்டு என்னவா நீங்க நினைக்கிறீங்க, உங்களை ஏறக்கூடாது, உங்களை தீண்டக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவர் அவ்வளவு பெருசுல 10 அடிக்கு தள்ளி வந்துட்டு கட்டையை போட்டு வச்சிருக்காங்க. நீங்கள் தவறி கூட ஏறி விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் கிரீஸ் டப்பாவை எடுத்து மொத்தமா தடவி கிரீஸ் எல்லாம் தடவி வச்சிருக்கிறாங்க இல்லையா? தவறி கூட ஏறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான்.
இருந்தும் ஏறிடுறாங்க.
இருந்து நீங்க ஏறி போறீங்கன்னா உங்களோட தவறா அது இல்லையா? உங்களை தொடக்கூடாது, உங்களை பார்க்க கூடாதுங்கிறதுக்காக தான் அவர் அவ்வளவு பெரிய தீண்டாமை சுவர் போல கட்டி வந்துட்டு ரெண்டு பக்கமும் கட்டி வச்சிருக்கிறாரு. அப்புறமும் நீங்க ஏறி போறீங்கன்னா உங்களோட தவறு தானே.
இல்ல, தொடக்கூடாது, பார்க்க கூடாது, தீண்டாமை அளவுக்கு இப்படி நம்ம சொல்ல முடியல.
உங்களை
இப்ப ஏன்னா
அதுதான் நம்ம சொல்லணும். வேற என்ன, மற்ற எந்த தலைவர்கள் நீங்க யாரை வேணா எடுத்துக்கோங்க, இதை
இல்ல, எல்லா தலைவருக்கும் ஒரு அரணா ஒருத்தர் நிப்பாங்கல்ல. இப்போ மாவீரர் நாள் கூட்டம் நடத்தும் பொழுது உங்களுடைய தலைவர் சீமான் அவர்களுக்கு கூட கருப்பு உடை அணிந்த பவுன்சர்கள் கூட இருக்கிறாங்க.
விட பெரிய கூட்டம் இருக்கக்கூடாதா? நீங்க நான் இதே கேள்வி கேட்கிறேன்.
அத மாதிரி தானே அவர்கள்
இன்னைக்கு தேதியில மக்களோட இறங்கி போய் அண்ணன் சீமான் நிக்கிறாரா இல்லையா? ஒரு பிரச்சனைனாக்க அங்க எங்க பவுன்சர் நிக்கிறாங்க?
நிக்கிறாங்க. அவங்களுக்கு பாதுகாப்பா ஆட்கள் இருக்கிறாங்க தானே. அவர் தனி நபரா நடந்து போறது இல்ல.
எங்க பவுன்சர் நிக்கிறாங்க? அங்க எங்க பவுன்சர் இருக்கிறாங்க சொல்லுங்க? பவுன்சர் இப்படிதான் நிக்கிறாங்களா?
இல்ல, ஒவ்வொரு பொதுக்கூட்டங்கள்ல இருக்கிறாங்க.
எங்கள் பொதுக்கூட்டங்களில் நிற்பவர்கள் பவுன்சர்கள் கிடையாது.
சரி.
அவர்கள் பாதுகாப்பு படையில் முன்னாள் ராணுவத்தில் இருந்த பாதுகாப்பு படை வீரர்கள், கருப்பு உடை அணிஞ்சு நிற்கக்கூடியவர்கள் ராணுவ வீரர்கள், முன்னாள் ராணுவ வீரர்கள், பவுன்சர்கள் கிடையாது.
ம். இல்ல, கருப்பு உடை அணிஞ்சே நிக்கிறாங்களே அவங்க. ஓகே. கட்சியில இருக்கிறவங்க அவங்க.
பெய்டு காட்சி கட்சிக்காரர்கள், அவர்கள் அத்தனை பேரும் கட்சி உறுப்பினர்கள், கட்சிக்காரர்கள், இந்த தமிழ் தேசிய உணர்வோடு நிற்கக்கூடியவர்கள்.
ம். சரி.
அவர்கள் யார் மீதும் கை வச்சதில்லை, யார் மீதும் கை வச்சதில்லை, யார் மீதும் கை வச்சதில்லை.
இல்ல, அவங்களுடைய நோக்கமும் சீமான் அவர்களை யாரும் பக்கத்துல வந்து தொற்றக்கூடாதுன்னு தானே.
நீங்க அந்த கூட்டத்துல எடுத்து பாருங்கள், இதுவரை ஒரு நபரை வந்துட்டு தள்ளி விட்டதா கூட நீங்க எடுத்து காட்டுங்க.
அப்ப அவங்களுடைய வேலை தான் என்ன?
அவர்களுடைய வேலை சீமான் அண்ணனை பாதுகாப்பது அப்படிங்கிறது தானே தவிர, நீங்கள் அங்கே வந்துட்டு ஒரு கூட்டம் இப்படி ஓடி போய் அண்ணனை போய் தொடறதோ, அண்ணனை போய் வந்துட்டு கட்டி பிடிக்கிறதோ, முத்தம் கொடுக்கறதோ இருக்குன்னாக்க அதை அண்ணனே பார்த்துப்பாரு.
ஓகே.
அண்ணனுக்கே தெரியும் அதை எப்படி கையாளணுங்கிறது அண்ணனுக்கே தெரியும், அவர் பார்த்துப்பார்.
ம்.
எங்களுக்கு அதுல எல்லாம் பிரச்சனை இல்லை. பாதுகாப்புக்கு உண்டானதுதான். நீங்க ஓடி போய் கட்டி பிடிக்கிறவன்லாம் வந்துட்டு கொலை பண்ண போறவன் இல்லை, கத்தியை வச்சுட்டு ஓட போறவன் இல்லை, இல்லையா?
ம்.
அது பிரச்சனை இல்லை. நாம என்ன சொல்றோம்னா, நீங்கள் கட்டமைக்கும் போதே ஒரு தீண்டாமை சுவர் போலதான் அது 10 அடி தள்ளி கட்டமைச்சிருக்கிறீங்க. அது நான் அதை கூட பிரச்சனைன்னு நான் சொல்லலைங்க, அது அவருடைய விருப்பம். ஆனா அதை தாண்டி நீங்க ஏறி போறீங்கல்ல, உங்களோட மனநிலை தவறா இருக்குன்னு தான் நான் சொல்றேன். உங்களை தூக்கி போடுறாங்கன்னா அப்படிதான் தூக்கி போடுவாங்க. 10 பேர் இருக்கக்கூடிய பவுன்சர் இருக்கக்கூடிய இடத்துல நீங்க உள்ள புகுந்து ஓடலாம்னு நினைச்சா உங்களை தூக்கி தான் போட செய்வாங்க. அதை தெரியாம நீங்க வந்துட்டு போய் கேஸ் கொடுப்பேன் இது போட்டு வந்தாக்கா அதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. நீங்க கத்திக்கொண்டே இருக்க வேண்டியதுதான், ஒன்றும் பண்ண முடியாது.
மாற்றா நம்ம வந்து ஒரு ஒரு பிளேஸ் எடுத்து வச்சிருக்கோம் தமிழ்நாட்டு அரசியல்ல. அதிமுக வேணாம் திமுக வேணாம்னு நினைக்கக்கூடியவங்க நாம் தமிழர் கட்சிக்கு தான் இது வரைக்கும் வாக்களிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஓட்டுல வந்து ஸ்பிளிட் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக தான் ஓவரா அட்டாக் பண்றதா?
ஐயா விஜய் அவர்கள் அதிமுக வேண்டான்னு சொல்றாரா என்ன?
ம். இல்ல, அடிமை கூட்டணின்னு சொல்லிட்டாரே, அப்புறம் என்ன?
அதிமுக தான் மிகச்சிறந்த ஆட்சியை கொடுத்தது. ஐயா எம்ஜிஆர் வழியில் நாங்கள் ஆட்சி அமைப்போம்.
இல்ல, இப்ப எடப்பாடி அதிமுகல இருக்கு, அது எம்ஜிஆர் அதிமுக.
எம்ஜிஆரை போல ஜெயலலிதா வரைக்கும் நல்லவர்கள். எம்ஜிஆர் அடுத்த அடுத்த இது வரும்போது, மாநாடு வரும்போது அம்மையார் ஜெயலலிதா படம், கலைஞர் படம் எல்லாம் வந்திருப்பான். எப்படியானது இது? திமுக சரியில்லை. யாரு தொடங்கியது அந்த திமுகவை? இந்த திமுக தொடங்கி வச்சது யாரு? ஐயா அண்ணாதுரை.
அண்ணா அண்ணா
அதை தூக்கி கொண்டு வந்து வச்சுக்கிறீங்க. அதிமுக சரியில்லை, யார் தொடங்கியது? ஐயா எம்ஜிஆர். அதை தூக்கி கொண்டு வந்து வச்சுக்கிறீங்க. நீங்க எம்ஜிஆர் அதிமுக திமுக வேண்டான்னு சொல்லக்கூடிய நபரா நீங்க?
இல்ல, இப்போ வந்து இப்போ மாமன்னன் படம் வந்த டைம்லலாம் வந்து ஜெயலலிதா அம்மா தான் வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்கள இந்த மாதிரி சபாநாயகர் ஆக்கி அழகு பார்த்தாங்க அப்படிங்கிற விஷயங்களை நாம் தமிழர் கட்சி கூட கோட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி 1-2 விஷயங்களை அவங்க கோட் பண்றாங்கன்னு எடுத்துக்கலாம்ல.
கோட் பண்ணலாங்க. உங்க கொள்கை தலைவரெல்லாம் தூக்கி போட்டு இவங்க 2 பேர் படத்தை வச்சுட்டீங்களே, ஏன்?
இல்ல, அவங்க படமும் பெருசா இருந்தது விஜய்.
அவங்க படம் ஓரத்துல இருக்கு, ஸ்டாம்ப் சைஸ்ல ஓரத்துல வச்சுட்டு இவங்க 2 பேர் படம் தானே முன்னிலையில இருக்கு.
இல்ல வரலாறு திரும்புது. இல்ல, வரலாறு திரும்புதுங்கிறத காட்டுறதுக்காக அந்த புகைப்படம் வந்து முகப்புல வச்சிருந்தாங்க.
வரலாறு திரும்புதா இல்லையாங்கிறத பார்ப்போம். மக்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தாங்க. நீங்க எம்ஜிஆர்னு சொன்னீங்கன்னா அது ரெட்டலைங்கிறது அவங்களுக்கு ஞாபகம் வரும். நீங்க அண்ணாதுரை எடுத்தீங்கன்னா அது உதயசூரியங்கிறத ஞாபகத்துக்கு வரும். நீங்கள் அவர்களுக்கு உண்டான ஞாபகத்தை தான் நீங்க உருவாக்குவீங்களே தவிர உங்களுடைய கட்சியோட சின்னத்தை உருவாக்குறதுக்கு உங்களால முடியாது.
அப்ப
நீங்கள் இவர்கள் எங்களுக்கு தேவை, எங்களுடைய ஓட்டில் 1% கூட தவெகவால் தொட முடியாது.
உங்க ஓட்டை உடைத்துருவாங்கிறதுக்காக நீங்க தவெக மேல எந்த
நான் சத்தியம் விட்டு சொல்றேன், எழுதி கொடுக்குறேன். 8% வாக்கில் 1% கூட தவெகவால் தொடவே முடியாது. அதை நீங்க உறுதியா எழுதி கொள்ளலாம். நாங்கள் இரட்டிப்பாக எங்களுடைய வாக்கு சதவீதத்தை அதிகரித்தும் காட்டுவோம். நீங்க அதையும் பார்ப்பீங்க. அவர்களுடைய வாக்குங்கிறதெல்லாம் அதிமுகவில இருந்தா சரிக்கணுங்கிறத அவங்க பாக்குறாங்க. அதிமுகவை பாஜக எப்படி இங்க இந்த சைட்ல இருந்து கபலீகரம் செய்தோ அதே போல நாங்க இந்த சைட்ல இருந்து கபலீகரம் செய்யறோம்னு தவெக கிளம்பி இருக்குது. அவ்வளவுதானே தவிர உங்களுக்கு அதிமுகவை அழிப்பதற்காக இவர்கள் கிளம்புறார்களே தவிர திமுக அழிப்பதற்கு இல்லை.